Hi hello guys, நம்ம ஃபேனையோ இல்லை ஏசியோ ஆன் பண்ணும்போது கரண்ட் இல்லை, அதனால் வேலை செய்யாமல் இருந்தால் அது வெறும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக இருந்தாலும் நமக்கு எவ்வளோ எரிச்சல் வரும். இந்த ஈபி காரங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பாரு கரண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு அவங்கள திட்டுவோம். அதுவும் சில மணி நேரத்துக்கு கரண்ட் வரலைன்னா இபி ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கேட்போம். அவங்களும் பெரும்பாலும் எந்த ஏரியா ஃபுல்லாகவே கரண்ட் போயிடுச்சுன்னு கொஞ்ச நேரத்திலே சரி செஞ்சிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு சுவிட்ச் மூலமா நமக்கு வசதியை தரும் அந்த மின்சாரம் அவ்வளவு எளிதாக உற்பத்தி செய்யப்படுவதில்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை உருவாக்குவதில் ரொம்ப சிரமங்கள் இருக்கு. இன்னைக்கு வீடியோல நம்மளை வசதியாக வைக்க தேவைப்படும் மின்சாரம் எப்படி நிலக்கரியிலிருந்து தயாரிக்கப்படும்ன்றத விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ மின்சாரம் எப்படி தயாரிக்கப்படுதுன்னு சொல்ல போகுது.
ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புது வியூவர்ஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அப்படியே ஆன் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். ஸோ நம்ம வாட்ஸ்அப்பில் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. சரி, போங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மின்சாரம் தயாரிக்க அதிகமாக தேவைப்படுறது நிலக்கரி. இந்தியாவில் நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை தான் மக்கள் அதிகமாக நம்புறாங்க. அதனால தான் கடந்த சில ஆண்டுகளாக நிலக்கரி நெருக்கடி பற்றி இந்தியாவில் அதிகமாக பேசப்பட்டு வருது. முதலாவது மின்சாரம் உற்பத்தி செய்யும் ப்ராசஸ்ல முதல் ஸ்டெப் மின் உற்பத்தி நிலையங்களாகும். இதுக்கு ஒன்றிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் இடம் தேவைப்படும். இவ்வளோ பெரிய ஏரியாவில் தண்ணீர் ரிசர்வேயர் கட்டலாம். ஆனால் நிலக்கரி இந்த இடத்தில் பாதி இடத்தை தான் எடுக்கும். நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் ஆலையில் நாற்பது நாட்களுக்கு தேவையான மின்சாரத்தை தயாரிக்க ஒன்றரை மில்லியன் டன் நிலக்கரி தேவைப்படும். இந்த ஒன்றரை மில்லியன் டன் நிலக்கரியை ஸ்டோர் பண்ண ஒரு ஸ்பெஷல் இடமும் தேவைப்படும். அதாவது பாதுகாப்பான பெரிய கோழியாடுல இதில் சேமித்து வைக்கப்படும். இந்த நிலக்கரி ரயில் பெட்டிகள் மூலம் இந்த இடத்தை வந்து சேர்ந்து இந்த ரயில் பெட்டிகளை இருக்கும் நிலக்கரியை இந்த ஸ்பெஷல் இயந்திரமான வாகான் டிப்பர்ல மூலம் மூலம் அகற்றப்பட்டு கோழியாடுல வைக்கப்படுது. இந்த கோழியாடுல இருந்து போகும் நிலக்கரி ஒரு சிறப்பான நிலைமைக்கு கீழே வைக்கப்படும். ஏன்னா நிலக்கரி அதோட சொந்த பிரச்சனையை வெளியாக்கும். அதாவது நிலக்கரி காஞ்சி ட்ரையாக இருக்கும்போது இதிலிருந்து வரும் தூசி காத்துல பறக்க ஆரம்பிக்கும். இந்த
இந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த நிலக்கரி மேலே சீரான இடைவெளியில் தண்ணீர் பாய்ச்சி ஈரமாக வைக்கப்படுது. இதுக்கு பேர் தான் ப்ரீ வெட்டிங் ப்ராசஸ். இதுக்கப்புறம் இது இன்னொரு கன்வாயர் பெல்ட் மூலமாக க்ரஷர் மிஷினுக்கு அனுப்பப்பட்டு அங்கே நிலக்கரி அரைக்கப்படுது. அரைக்கப்பட்டு தூளாக மாற்றப்பட்டு இந்த கருப்பு நிலக்கரி போன்றதான் காஸ்மெட்டிக் நிறுவனங்கள் சர்க்கோல் பவுடர் என்று விளம்பரப்படுத்துகிறாங்க. இந்த நிலக்கரி ஏன் மாற்றப்படுதுன்னா இதை இதோட பரப்பளவை அதிகரித்து அதில் இருக்கும் அசுத்தங்களை அகற்றி உதவி செய்யும். இதுக்கப்புறம் இந்த கருப்பு நிலக்கரி தூள் கவனமாக இருக்கும். அடுத்து பாய்லருக்கு அனுப்பப்பட்டு அங்கே இது தீப்பிடிச்சு தான் எரியும். இதை பற்ற வச்சு அதுக்கப்புறம் நிலக்கரியிலிருந்து பாட்டம் மாஸ் கனமான சாம்பல் தரையில் விழுந்து ஃப்ரையாஸ் என்று சொல்லப்படும் இலகுவான சாம்பல் ஃபில்டர் பண்ணப்பட்டு சிம்னி வழியே வெளியே அனுப்பப்படுது. நிலக்கரியோட வேலை இதோட முடிவுக்கு வந்து இப்போ இந்த பற்ற வைக்கப்பட்டு எரியும் நெருப்பு நீர் குழாய் அதிக வெப்பநிலைக்கு சூடாகும். இந்த குழாய்கள் அதிக வெப்பநிலை காரணமாக இதில் இருக்கும் தண்ணீர் நீராவியாவது இந்த நீராவி சுமார் ஐநூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ் வெப்பமடையும். அது அதே குழாய் வழியாக மேலும் அனுப்பப்பட்டு இந்த குழாய்கள் நீராவியின் வெப்பநிலை குறையாத வகையில் இந்த குழாய்கள் ரெனிஸ்லியூட் பண்ணப்பட்டு இப்போதான் நிலக்கரியாக முக்கியத்துவம் பெறுகிறது. மின் நிலையத்தின் இதயம் என்று சொல்லப்படும் இந்த டர்பைன்ஸ் தான் சொல்கிறேன். இந்த குழாய்களிலிருந்து வரும் நீராவின் அழுத்தம் காரணமாக இருக்கும் எல்லா வேகத்தையும் அழுத்தத்தையும் டர்பைன்ஸ் சுத்த ஆரம்பிக்கும். நீராவி டர்பைன் என அடைந்து அதுக்கப்புறம் அதோட டெம்பரேச்சர் நீராவி எழுந்திடும். நீராவியோடு முதல்ல தொடர்புக்கு வரும் முதல் பகுதி ஹை பிரஷர் பார், நீராவியோடு தொடர்பு பெறும் பகுதியே லோ பிரஷர் என்றும் அழைக்கப்படும். இந்த அழுத்தம், அதாவது நீராவியோட இருக்கும் வேறுபாடு காரணமாக டர்பைன்ஸும் சுத்த ஆரம்பிக்கும். டர்பைன்ஸோட சுழற்சி ஹை மெக்கானிக்கல் எனர்ஜியை உருவாக்கி ஒரு பெரிய ஜெனரேட்டர் எனர்ஜி அனுப்புது. இந்த பெரிய ஜெனரேட்டர் இருக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்ட் இந்த மெக்கானிக்கல் எனர்ஜி என்னெல்லாம் தொந்தரவு செய்யப்பட்டதற்கு அப்புறம் அது மின்சாரத்தை உருவாக்குகிறது. இந்த கட்டத்தில் மின்சாரம் இதில் சேமிக்கப்படலை. இது ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மருக்கு பயன்படுத்தி துணை, அதாவது சப்ஸ்டேஷனுக்கு அனுப்பப்படுவது. ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபர் மின்சாரம் பயங்கர அதிக வோல்டேஜில் வச்சு பரிமாற்றம் செய்யும் போது மின் எழுப்பம் ஏற்படாது. அதாவது மின் அலைகளை இருந்து வரும் அதிகமான மின்சாரத்தை வோல்டேஜாக குறையாம கம்பிகள் மூலமாக ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபருக்கு அனுப்பவும். இதை இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள டிரான்ஸ்ஃபாரம் இருக்கும்ல, ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இந்த டிரான்ஸ்ஃபாரமுக்கு இரநூத்தி இருபது வோல்டேஜிலிருந்து இரநூத்தி நாற்பது வோல்ட்டு மின்சாரத்தை உங்கள் வீட்டுக்கு கொடுக்கும். ஆனால் இந்த step down transformer step up டிரான்ஸ்ஃபார்மிலிருந்து ஒன்றரை கிலோ வாட் மின்சாரத்தை பெறும். இந்த மின்சாரத்தின் வோல்டேஜ் குறைச்சி தேவையான மின்சாரத்தை மட்டுமே அனுப்பும். இதுதான் ஸ்டெப் அப்க்கும் ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்முக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வீட்டுக்கு தேவையான மின்சாரம் இரநூத்தி இருபது வோல்ட் மட்டுமே. இதுதான் நம்மளால பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. நிலக்கரியிலிருந்து மின்சாரம் எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பவர் பிளான்ட்ஸில் நடைபெறும் இன்னொரு முக்கியமான ஒரு செயல்முறை இருக்கு. அதை நீராவி திரும்பி குளிர வைக்கும், திருப்பியும் தண்ணீராக மாற்றப்பட்டு இந்த செயல்முறை தான் கூலிங் டவர்ஸ் கட்டப்படுது. இந்த ஐகானிக் வெள்ளை கோபுரம் தான் மக்கள் மின்சாரம் தயாரிக்கும் நிலையம் என்று அடையாளம் காண்பார்கள். இந்த கூலிங் டவர் தான் மின்சாரம் உற்பத்தி செய்யும் செயல்பாட்டில் இருக்கும் கடைசி பகுதியாகும். எந்த வேலையும் எளிதான வேலை கிடையாது. நம்ம அன்றாட வாழ்க்கையை வசதியாக வைக்கும் விஷயங்கள்ல எதுவுமே உருவாக்குவதோ இல்லை பராமரிக்கிறதோ அவ்வளவு கடினம் இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி
நான் ஷார்ட்டாக சொல்லியிருந்தாலும் இந்த மின்சாரத்தை நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்வது ரொம்பவே கடினமான ஒரு ப்ராசஸ். அதனால மின்சாரத்தையும் தண்ணீரையும் வேஸ்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் அதை சேமிக்க பாருங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ஆன் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு கரெக்ட் டைமில் நோட்டிஃபையாக வரும். ஸோ அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இதே போல் ஒரு சூப்பரான வீடியோலாம் நம்ம சந்திக்கலாம். Thank you so much.